உன்னை ஒழிய ஒருவரையும் நம்புகிலே. உன்னை ஒழிய ஒருவரையும் நம்புகிலேன். பின்னை ஒருவரை யான் பின் செல்லேன். பன்னிருகை கோலப்பா வானோர் கொடியவினை தீர்த்தருளும் வேலப்பா. உன்னை ஒழிய ஒருவரையும் நம்புகிலே.
பத்து தலை தத்தை கரைதொடு ஒற்றை கிரிபத்தை பொழுதொரு பட்ச பகல் வட்ட சீரியில் இரவாக பத்தற்கிரதத்தை கடவிய பச்சை புயல் மெச்ச தகுபொருள் வட்டத்தொடு ரட்சி தருள்வதும் ஒரு நாளே. தித்தைய ஒத்த பரிபுர நித்த பதம் வைத்து பயிரவிதை கொட்ட நடிக்க கழுகொடு கழுதாட திக்கு பரியட்ட பயிரவர் தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திர பவுரிக்கு திரிகடக என போத கொட்டு பறை கொட்ட கடமிசை குக்கு குகு குக்கு குகு குகு குத்தி புதை புக்கு பிடியன முதுகூலை
கொட்பொற்றன நற்பற்ற உணரை வெட்டி பலியிட்டு குலகிரி குத்து படவொத்த பொறவள பெருமாளே. பொறவள பத்தற்கிரதத்தை கடவிய பச்சை புயல் மெச்ச தகுபொருள் பச்சத்தொடு ரச்சி தருள்வதும் ஒரு நாளே, அருள்வதும் ஒரு நாளே, அருள்வதும் ஒரு நாளே. முத்தை தருவத்தி திருநகையத்தி கிரதத்தி சரவண முத்தி கொருவித்து குருவரையன போதும் முக்கட்பரவர்க்கு சுருதியில் முற்பட்டது கற்பித்திருவரு முப்பத்தூவர்.
அப்படின்னு சொல்ற தோற்றம் எதுவா? முருகப்பெருமானுடைய தோற்றமாம். இந்த செந்தில் ஆண்டவரினுடைய தோற்றத்தை நாம் ரசித்து பார்த்தோமானால் அந்த தோற்றத்தை நம்மால் அந்த தோரணையை உணர முடியும். பூஜை செய்து கொண்டிருந்த மூர்த்தி, பூஜா மூர்த்தியாகிய இந்த செந்தில் ஆண்டவர் தேவர்கள் அழைத்த உடனேயே கையில் மலரோடு திரும்பி என்ன அப்படின்னு கேட்கிற மாதிரியே சுவாமி இருப்பார்.
இன்னைக்கும் நீங்க மூலஸ்தானத்துல போய் சுவாமியை பாத்தீங்கன்னா சுவாமி நம்மள என்ன அப்படின்னு விசாரணை செய்யற மாதிரியே நமக்கு தெரியும். என்னப்பா ஏன் வந்த, என்ன வேணும் அப்படின்னு கேட்கிற மாதிரியே சுவாமி இருக்கிறார். அப்படின்னா நம் மீது எவ்வளவு காருண்யமாக சுவாமி இந்த தலத்திலே எழுந்தருளி இருக்கிறார் என்பதை நம்மால் இங்கே உணர முடிகின்றது. இந்த அழகான அற்புதமான திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவை சிறப்பிப்பதற்காக இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய அனைத்து பக்தகோடி பெருமக்களையும் வரவேற்கின்றோம். அதே போல ஆதீனகர்த்தர்கள் அனைவரையும் நாம் வரவேற்று மகிழ்கின்றோம். இங்கே எழுந்தருளி இருக்கக்கூடிய ஸ்ருங்கேரி ஜெகத்குரு ஸ்ரீ ஸ்ரீ விதுசேகர பாரதி மகா சுவாமிகளையும், தருமபுரம் ஸ்ரீலஸ்ரீ கைலை மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகளையும் மற்றும் பல்வேறு ஆதீனங்களில் இருந்து இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய ஆதீனகர்த்தர்களையும் அன்போடு வரவேற்று இந்த அத்துணை நிகழ்வுகளையும் நாம் சீரோடும் சிறப்போடும் இங்கே முருகப்பெருமானுடைய பேரருள் பெரும் கருணையினால் நாம் இங்கே சிந்தனை செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த அழகான நேரத்திலே பெண் ஓதுவார்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் அவர்களால் ஆலயத்தில் பெண் ஓதுவார்கள் பாடப்பட வேண்டும் என்று நியமிக்கப்பட்டார். காரைக்கால் அம்மையார் இறைவனை அந்தாதி பாடி வழிபாடு செய்தார். இறைவனை பாடி அருளிய அந்த அருளாளர்களினுடைய பாடல்களை தற்போது இங்கே நமக்கு பெண் ஓதுவார்கள் முருகப்பெருமானுக்கு விண்ணப்பம் செய்வார்கள். முழங்க தமிழ் மந்திரங்கள் ஒலிக்க, நாதஸ்வர இன்னிசை ஒலிக்க, முப்பத்து முக்கோடி தேவர்களும் வந்து வாழ்த்து கூற ஆதித்தன் உதயமாக இதோ அற்புதமான அந்த திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவை நாம் காண இருக்கின்றோம்.
हृत्पादयोस्ते पूजित्वा प्रसाद्य प्रभो प्रार्थयेनेकवारं न वक्तुं क्षमोऽहं तदानीं कृपाब्धेन वारयान्तकाले मनोगव्यपेक्षा सहस्राष्टभूस्ताक्षया शूरनामा हतस्तारकः सिंहवक्त्रश्च दैत्यः भवान् क्लेशमेकं किं प्रभो किं करोमि त्वयामि अहं सर्वदा दुःखपारावसन्नो भवान् दीनबन्धुः स्वजन्यन्ययाचे भवद्भक्तिरोधं सदाकृतवासं ममातिं कृतं न क्षयो मास्तत्त्वम् अपस्मारकुष्ठक्षयार्ष प्रमेहज्वरोन्मादगुल्मा
எல்லோரும் முருகப்பெருமானுக்கு அரோகரா என்கின்ற அந்த நாமத்தை கரமலர் கூப்பி உள்ளம் உருகி கண்ணீர் பெருகி கடல் அலை என திரண்டிருக்கக்கூடிய பக்த கோடிகள் அனைவரும் முருகப்பெருமானை அந்த நாமங்களினால் சொல்லி மகிழலாம். வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு, சக்கரவேல் முருகனுக்கு, உத்தண்டவேல் முருகனுக்கு, மந்திரவேல் முருகனுக்கு, மரகதவேல் முருகனுக்கு, மாணிக்கவேல் முருகனுக்கு, வீரபாகு தேவருக்கு, வீரகேசரி தேவருக்கு, வீர மகேந்திரருக்கு, வீர மகேஸ்வரனுக்கு, வீர புரந்தரருக்கு, வீர ராக்கதருக்கு, வீர மார்த்தாண்டருக்கு, வீராந்தக தேவனுக்கு, வீரதீர தேவருக்கு, tiruchendur murugan உக்கு, செந்தில் ஆண்டவனுக்கு, சுப்பிரமணிய சுவாமிக்கு, செந்தில் நாதனுக்கு, ஜெயந்தி நாதருக்கு, பூஜா மூர்த்திக்கு, பழனிமலை பாலனுக்கு, திருத்தணிகை வேலனுக்கு, சுவாமிமலை.
அரோகரா, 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 அரோகரா,
நாதனுக்கு, திருப்பரங்குன்றம் முருகனுக்கு, பழமுதிர்ச்சோலை அழகனுக்கு, திருச்செந்தூர் வேலனுக்கு, ஆவினன்குடி அழகனுக்கு, சஷ்டி பிரியனுக்கு, சண்முகனுக்கு, தமிழ் கடவுள் முருகப்பெருமானுக்கு, சீரலைவாய் கந்தனுக்கு, குன்றத்தூர் குமரனுக்கு, கள்ளக்கோட்டை முருகனுக்கு, சிறுவாபுரி கந்தனுக்கு, கந்தக்கோட்டத்து தெய்வத்துக்கு, வடபழனி வள்ளலுக்கு, மருதமலை ஆண்டவனுக்கு, சோலைமலை அழகனுக்கு, எட்டுக்குடி வேலனுக்கு, சிக்கல் சிங்காரநாதனுக்கு, வயலூர் முருகனுக்கு, திருப்போரூர் முருகனுக்கு, ஓதிமலை நாதனுக்கு, தோரணமலை நாதனுக்கு, விராலிமலை மூர்த்திக்கு, குமரக்கோட்டம் கந்தனுக்கு, மயிலம் முருகனுக்கு, என்கண் முருகனுக்கு, சென்னிமலை நாதனுக்கு, சுமரபணியனுக்கு, ரத்னகிரி பாலமுருகனுக்கு, கதிர்காம கந்தனுக்கு, நல்லூர் கந்தனுக்கு, செல்வச்சன்னதி ஆண்டவனுக்கு, மாவை கந்தனுக்கு, பத்துமலை ஆண்டவனுக்கு, கந்தனுக்கு, கடம்பனுக்கு, முருகனுக்கு, குமரனுக்கு, வேலனுக்கு, இடும்பனுக்கு, கார்த்திகேயனுக்கு, தண்டபாணி தெய்வத்துக்கு, சுப்பிரமணியனுக்கு, சுவாமிநாத மூர்த்திக்கு, தகப்பன் சுவாமிக்கு, குகனுக்கு, முத்துக்குமரனுக்கு, குமரகுருவுக்கு, பரமகுருவுக்கு, ஆறுமுகனுக்கு, சரவணனுக்கு, சிவசுப்பிரமணியனுக்கு, விசாகனுக்கு, பாலசுப்பிரமணியனுக்கு, குமார சுவாமிக்கு, பழனி பால தண்டாயுதபாணிக்கு, குழந்தை வேலப்பனுக்கு, ஞான பண்டாரத்திற்கு, வேலாயுத சுவாமிக்கு அரோகரா அரோகரா அரோகரா. இதோ மூலஸ்தான விமானத்திலே திருக்குட நன்னீராட்டு பெருவிழா நடைபெறுகிறது.
அரோகரா அரோகரா அரகரோகரா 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 அரோகரா
அரகரோகரா.
திருச்செந்தூர் முருகனுக்கு அரகரோகரா.
திருச்செந்தூர் முருகனுக்கு அரகரோகரா.
நம்மை வாழ வைக்கும் தெய்வத்துக்கு அரகரோகரா. நம்மை தெய்வத்துக்கு அரகரோகரா.
வாழ வைக்கும்
பழனிமலை முருகனுக்கு அரகரோகரா.
பழனிமலை முருகனுக்கு
அரகரோகரா. அங்கே உள்ள முருகனுக்கு அரகரோகரா.
முருகனுக்கு அரகரோகரா.
அரோகரா அரோகரா அரகரோகரா.
அரோகரா அரோகரா அரகரோகரா.
அரோகரா அரோகரா அரகரோகரா.
அரோகரா அரோகரா அரகரோகரா. ஆறுமுக தெய்வத்துக்கு அரகரோகரா.
ஆறுமுக தெய்வத்துக்கு அரகரோகரா.
நம்மை ஆதரிக்கும் தெய்வத்துக்கு அரகரோகரா.
நம்மை ஆதரிக்கும் தெய்வத்துக்கு அரகரோகரா.
தேவர் சிறை மீட்டவர்க்கு அரகரோகரா.
தேவர் சிறை மீட்டவர்க்கு அரகரோகரா.
தேவர் சிறை மீட்டவர்க்கு அரகரோகரா.
தேவர் சிறை மீட்டவர்க்கு அரகரோகரா.
அன்பு வடிவேலனுக்கு அரகரோகரா.
அன்பு வடிவேலனுக்கு அரகரோகரா.
அரோகரா அரோகரா அரகரோகரா.
அரோகரா அரோகரா அரகரோகரா.
அரோகரா அரோகரா அரகரோகரா.
அரோகரா அரோகரா அரகரோகரா.
வாழ்வு தரும் தெய்வத்துக்கு அரகரோகரா.
வாழ்வு தரும் தெய்வத்துக்கு அரகரோகரா.
தாழ்வு நீக்கும் தெய்வத்துக்கு அரகரோகரா.
நம் தாழ்வு நீக்கும் தெய்வத்துக்கு அரகரோகரா.
சக்தி வடி வேலனுக்கு அரகரோகரா.
சக்தி வடிவேலனுக்கு அரகரோகரா.
தீபாராதனை காட்டப்படுது.
சக்தி வடி அரகரோகரா.
தீபாராதனை காட்டப்படுகிறது. மூலவர் விமானத்துல தீபாராதனை காட்டப்படுகிறது. மூலவர் விமானத்திலே தீபாராதனை காட்டப்படுகிறது. பக்தகோடி பெருமக்கள் எல்லாரும் அந்த தீபாராதனையை இருந்த இடத்துல இருந்தே தொட்டு உத்திக்கணும்.
சக்தி வடி வேலனுக்கு அரகரோகரா.
சக்தி வடிவேலனுக்கு அரகரோகரா.
அரோகரா
சஞ்சலங்கள் தீர்ப்பவர்க்கு அரகரோகரா.
சஞ்சலங்கள் தீர்ப்பவர்க்கு அரகரோகரா.
அரோகரா
வேலும் மயிலும் கொண்டவர்க்கு அரகரோகரா.
வேலும் மயிலும் கொண்டவர்க்கு அரகரோகரா.
அரோகரா.
வேலும் மயிலும் கொண்டவர்க்கு அரகரோகரா.
வேலும் மயிலும் கொண்டவர்க்கு அரகரோகரா.
வேங்கையாய் நின்றவர்க்கு அரகரோகரா.
வேங்கையாகி நின்றவர்க்கு அரகரோகரா.
அரோகரா
அரோகரா
அரோகர அரகரோகரா அரோகர அரோகர அரகரோகரா
அரோகரா அரோகரா அரகரோகரா.
அரோகர அரோகர அரகரோகரா.
அரோகரா
பரமசிவன் பாலனுக்கு அரகரோகரா.
பரம சிவபாலனுக்கு அரகரோகரா.
பன்னிருகை கொண்டவர்க்கு அரகரோகரா.
பன்னிரு கை கொண்டவர்க்கு அரகரோகரா.
அரோகரா.
தேவர் சிறை மீட்டவர்க்கு அரகரோகரா.
தேவரி சிறை மீட்டவர்க்கு அரகரோகரா.
தேவர் சிறை மீட்டவர்க்கு அரகரோகரா.
தேவர் சிறை மீட்டவர்க்கு அரகரோகரா.
சங்கடங்கள் தீர்ப்பவர்க்கு அரகரோகரா.
நம் சங்கடங்கள் தீர்ப்பவர்க்கு அரகரோகரா. அரோகரா அரோகரா அரகரோகரா. அரோகரா
அரோகரா அரகரோகரா
அரோகரா அரோகரா அரகரோகரா.
அரோகரா அரோகரா அரகரோகரா. கருணை காட்டும்
அரோகரா அரோகரா அரகரோகரா.
அரோகரா அரோகரா அரகரோகரா
அரோகரா அரோகரா அரகரோகரா.
அரகரோகரா அரகரோகரா
அரோகரா அரகரோகரா அரகரோகரா அரகரோகரா.
முருகாயன உனை ஓதும் தவத்தினரே மூதுலகில் அணுகாத செல்வமடைவரே. வியாதியடைந்து நையா ஒரு காலமும் துன்பம் எய்தா பரகதி உற்றிடுவரே. ஒரு காலம் நாடு புகா சமராபுரி புண்ணியமே. ஏ முத்து குமாரனடி அம்மா அம்மா முத்து குமாரனடி அம்மா அம்மா முந்தை வினை தீர்த்திடுவான் அம்மா அம்மா முந்தை வினை தீர்த்திடுவான் அம்மா அம்மா முத்து குமாரனடி அம்மா. வடிவேலை கை கொண்டு வருவான் murugan, வடிவேலை கை கொண்டு வருவான் murugan, வந்த வினை தீர்த்திடுவான் அம்மா அம்மா வந்த வினை தீர்த்திடுவான் அம்மா அம்மா முத்து குமாரனடி அம்மா. கோழி கொடி கொண்டு வருவான் குமரன், கொடிய வினை தீர்த்திடுவான் அம்மா அம்மா முத்து குமாரனடி அம்மா. வண்ணமயில் மீதிலே வருவான் murugan, வண்ணமயில் மீதிலே வருவான் murugan கண்ணமருதொத்தான் கையை பிடித்தான் முத்து குமாரனடி அம்மா. கைவிட்டு விடுவாயோ என்னை முருகா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
முருகா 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 முருகா, வருவாய் மயில் மீதினிலே, வருவாய் மயில் மீதினிலே, வடிவேலுடனே வருவாய், வருவாய் மயில் மீதினிலே, வடிவே வருவாய், தருவாய் குணமும் பயனும் அமர
வாயினமும் பயமும் அமல
சமராதிபனே சரணம் சரணம். முருகா முருகா முருகா
முருகா முருகா முருகா. பாடும் பரிவேலணி சேவலன பாடும் பணியே பணியாயருள்வா தேடும் கரியமாமுகனை தெருவில் காடும் தனியானை சகோதரனே உள்ளாயருவாய் உளதாய் இலதாய் மதுவாய் மலராய் அணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
சார், அந்த மைக் ஆன் பண்ணிருக்கு, அவர் போலீஸ் மைக் ஆன் பண்ணி கொடுங்க. மேல் தளத்துல இருக்கிறவங்க காவல்துறை அன்பர்களினுடைய வழிகாட்டுதல் படி எந்த பக்கமாக செல்லணும் அப்படின்னு அவங்க சொல்றாங்களோ அந்த பக்கத்திற்கு செல்லுமாறு உங்கள் அனைவரையும் காவல்துறையின் சார்பாக அன்போடு கேட்டு மகிழ்கின்றோம்.
வெற்றிவேல் முருகனுக்கு ரோகரா.
மேல் தளத்துல இருக்கிறவங்க கொஞ்சம் கவனிச்சுக்கங்க. இந்த தளத்திலிருந்து எந்த பக்கமா வெளியேறணும் அப்படின்னு காவல்துறை நமக்கு வழிகாட்டுகிறார்களோ அந்த வழியாக கிழக்கு ராஜகோபுரம் வழியாக அனைவரும் வெளியேறும்படி காவல்துறை அன்பர்களினுடைய அன்பான வேண்டுகோள். பக்தகோடி பெருமக்கள் அனைவரும் ஒத்துழைக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரும் வேண்டி மகிழ்கின்றோம். எல்லாருக்கும் வெளியேறுகிற வழியாக கிழக்கு ராஜகோபுர பகுதி தான் அமைக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே பக்தகோடி பெருமக்கள் அனைவரும் கிழக்கு ராஜகோபுரத்தின் வழியாக வெளியேற வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்போடு வேண்டி மகிழ்கின்றோம்.